Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக கேபேஜில் எப்படி பக்கோடா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் டைமில் டீயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கேபேஜ் எடுத்திருக்கேன். இதில் பாதி கேபேஜ் மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கேபேஜ் இந்த மாதிரி பெருசு பெருசாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க, ஆனியன் மாதிரி. ரொம்பவும் மெலிசாக கட் பண்ண வேணாம், ஏன்னா மெலிசாக கட் பண்ணால் நம்ம எண்ணெயில் போடும்போது கரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் மொத்தமாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டுத்தையும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேபேஜ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஹாஃப் டீஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் நல்லா இடித்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ற உப்பு, நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணிட வேணாம், கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு சூடாக்கிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறத எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்ட மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூடான சுவையான Cabbage Pakoda ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.